யூஸ் ஆகுது அப்படின்னா இதில் மேக்னெட் இருக்குது இல்லையா, இது வீல் எவ்வளோ ஸ்பீடாக ஸ்பின் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி இதோட ஸ்பீடும் வந்து சேஞ்ச் ஆகுங்க. ஸோ இந்த எலக்ட்ரோ மேக்னெட் சொல்கிறோம் இல்லையா, அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து சேஞ்ச் ஆகுறதுனால இதில் வந்து எலக்ட்ரோ மேக்னெட் எலக்ட்ரோமோட்டிவ் ஃபோர்ஸ், அதாவது வோல்டேஜ் அப்படி இல்லைன்னா கரண்ட் வந்து இன்டியூஸ் ஆகுங்க. இது எந்த அளவுக்கு வோல்டேஜ் கரண்ட் வந்து ஜென்ரேட் ஆகுது அப்படிங்கிறத டிபெண்ட் பண்ணி தான் இதோட ஸ்பீடு வந்து கேல்குலேட் ஆகுங்க. நிறைய வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா வெஹிக்கிள் ஸ்பீட் சென்சார் கியர் பாக்ஸில் வரும் இல்லையா, ஃபைனல் டிரைவில் அது இருக்காது. இந்த வீல் ஸ்பீட் சென்சார் வச்சு தான் வந்து உங்களோட அந்த ஸ்பீடோ மீட்டர் இருக்குது இல்லையா, அது வேலை செய்யும். இது பார்த்தீங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி வீலுக்குமே கொடுத்துருப்பாங்க. இங்கே வாங்க, இந்த வீல்லையுமே இந்த வீல் ஸ்பீட் சென்சார் இருக்கும், இந்த இருக்குது இல்லையா. அதே மாதிரி ரியர் வீல்லையுமே இருக்குங்க. இங்கே வந்து பாருங்க, இதே மாதிரி நாலு வீல்லையுமே வீல் ஸ்பீட் சென்சார் இருக்கும். இங்கே இருக்குது இல்லையா ஒயரு. இது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு ரெண்டு பின்னு தாங்க இருக்கும், ஒரு பாசிட்டிவ் ஒரு கிரவுண்டு. ஸோ ரெண்டு பின்னு தான் இருக்கும். ஏபிஎஸ் ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படின்னா ஏபிஎஸ் வார்னிங்லாம் க்ளோ ஆகுங்க. வீல் ஸ்பீட் சென்சார் ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படின்னா இது எதனாலலாம் ஃபெயிலியர் ஆகும் அப்படின்னா இதில் ஃபாரின் பார்ட்டிகிள் வந்து டெபாசிட் ஆகுனாது, அப்புறம் இந்த கண்டாமினேஷன், அப்புறம் நீங்கள் அன்வான்ட் கெமிக்கல் யூஸ் பண்ணி இதை க்ளீன் பண்ண ட்ரை பண்ணுவீங்க இல்லையா, அதனாலதான் இந்த வீல் ஸ்பீட் சென்சார் ஃபெயிலியர் ஆகுங்க. மற்றபடி இந்த பேரிங் ஃபெயிலியர் ஆகுறதுனால தான் அந்த சென்சாரோட ஸ்டிப் சேர்த்து மாற்ற வேண்டியது இருக்கும். வீல் பேரிங் ஃபெயிலியர் ஆனாலும் சம்டைம்ஸ் வந்து கிளஸ்டர்ல ஏபிஎஸ் வார்னிங்லாம் க்ளோ ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த கிளியரன்ஸ் இருக்குது இல்லையா, அது வந்து பாயிண்ட் ஃபைவ் எம்எம்ல இருந்து ஒன் எம்எம் வரை தாங்க இருக்கணும். Wheel speed sensor sorry wheel bearing failure ஆகும்போது இது ஷேக் ஆகும் இல்லையா, வாப்ளிங். அதனால அந்த கேப் வந்து கூட குறைய வர்றதுனால அங்க உங்களுக்கு ஏபிஎஸ் வார்னிங் இண்டிகேட்டர் வந்து கிளஸ்டர்ல க்ளோ ஆகும். சம் டைம் ஏபிஎஸ் வந்து ஒர்க் ஆகாதுங்க. இதனால என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா இபிடி இருக்குல்ல, எலக்ட்ரானிக் பிரேக் ஃபோர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன், அது அப்புறம் வந்து E S P electronic electronic stability program, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா கொலாப்ஸ் ஆயிருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல இதை பத்தி டீப்பாக பார்க்கலாங்க.